ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்துடலாங்களா? நம்ம தோட்டத்தில் உள்ள கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுக்கலாம். காயெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். குரங்கு இல்லாதனால நமக்கு காயெல்லாம் இருக்குது. குரங்கு வந்திருந்ததுன்னா அந்த காயெல்லாம் நமக்கு விட்டு வச்சுருக்காது. ஒன்று ஒன்றா நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இங்கே ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே ஒன்று, அடுத்ததாக இங்கே ஒன்று. அப்படியே வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே பறித்து வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே ஒன்று. இது கீழே இதாகிடுச்சு, ஒரு மாதிரியாக இருக்குது. இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இங்கே ஒன்று. ஒரு செடி தான், நம்ம ஒரு கத்திரிக்காய் செடி தான் இருக்குது. அடுத்தது இங்கே ஒன்று. இந்த ஒரு செடியில் நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது இங்கே ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று. அடுத்தது இங்கே ஒன்று. பறிச்சதெல்லாம் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இங்கே ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று. அவ்வளோதான். எல்லா காயும் கிட்டத்தட்ட ஓரளவு நம்ம பறிச்சாச்சு. அப்புறம் இருக்கிறதெல்லாம் சின்னதாக தான் இருக்குது. ஓகே, அவ்வளோதான் பறிச்சாச்சு. இதெல்லாம் சின்ன காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய். இதுதான் இங்கே ஒரு செடி இருக்குது, இதில் பார்த்துக்கலாம். இதெல்லாம் சின்னதாக தான் இருக்குது. ஓகே, அவ்வளோதான் இன்னைக்கு. இது கருவேப்பிலை கன்று. கருவேப்பிலாம் அன்னன்னைக்கு நாங்கள் பறிச்சுக்குவோம். பறிச்ச காயெல்லாம் நம்ம பிளேட்டில் போட்டுக்கலாம். இன்றைக்கான நம்மளுடைய தோட்டத்து அறுவடை கத்திரிக்காய். வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்க. இதுதான் என்ன போட்டாலும் இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது போகவே மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். பாருங்க, எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டோம்னா அதெல்லாம் போயிடும். நம்ம தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு காய். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். எத்தனை காய் இருக்குன்னு பார்க்கலாம். 3, 5, 8, 10, 13, 15. இன்றைக்கான காய் வந்து 15 காய் நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் காய்ச்சி நம்ம பறித்து நம்ம சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்கள்கிட்ட பகிர்ந்தது எனக்கு அதை விட சந்தோஷமாக இருக்குது. ஓகே, மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.